வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு ஊழியர்களுக்கு ஜனாதிபதி வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல். சூடுபிடிக்கும் யாழ் இளைஞன் துப்பாக்கிச் சூடு விவகாரம், சீறும் தமிழ் எம்பிக்கள். விவசாயிகளுக்கு கிடைக்கவுள்ள பணம், வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. அபயகீர்த்தி அத்துக்குரல படுகொலை, 12 பேருக்கு மரண தண்டனை விதித்த நீதிமன்றம். வாகனத்தை முந்திச் செல்ல முயன்றபோது விபரீதம். உயர்தர பரீட்சையில் சிறந்த பெறுபேறு பெறும் மாணவர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். யாழில் தொடரூந்தில் மோதி ஒருவர் உயிரிழப்பு. அரசு சேவையில் கொடுப்பனவுகள் தொடர்பில் சிக்கல்கள் நிலவுவதால் அது குறித்து மீளாய்வு மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அந்த பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு குறுகிய கால அவகாசம் வழங்குமாறும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஊழியர்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். 2027ஆம் ஆண்டில் மூன்றாவது சம்பள உயர்வு வழங்கப்பட உள்ளதால் அதன் பின்னர் அரசு சேவையின் ஏனைய கொடுப்பனவுகளையும் வழங்குவது தொடர்பில் கவனம் செலுத்தப்படும் என்று ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். முழு நாடுமே ஒன்றாக தேசிய வேலை திட்டத்தின் கீழ் நுவரேலியாவில் இடம்பெற்ற நிகழ்வில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு தெளிவுபடுத்தியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசு ஊழியர்களுக்கு அதிருப்திகரமான வாழ்க்கையை பெற்றுக் கொடுக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் முன்னெடுத்து வருகின்றோம். அரசு ஊழியர்களுக்கு திருப்திகரமான வாழ்க்கையை பெற்றுக் கொடுக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் முன்னெடுத்து வருகின்றது. அதேவேளை டிட்வா அனர்த்தம் தொடர்பில் கருத்து வெளியிட்ட ஜனாதிபதி, அந்த அனர்த்தத்தினால் நாட்டிற்கு ஏற்பட்ட பாதிப்பிலிருந்து மீள்வதற்காக திரைச்சேரியிலிருந்து 5000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அதற்காக எவ்வித பணமும் கடனாக பெறப்படவில்லை எனவும் எவ்வித பணமும் அச்சிடப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தர்ப்பத்தில் திரைச்சேரியின் கணக்கில் 1,20,000 கோடி ரூபாய் இருந்ததாகவும், எனவே இந்த 50,000 கோடி ரூபாவை ஒதுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. டிட்வா அனர்த்தத்தினால் நாட்டிற்கு ஏற்பட்ட சேதம் சுமார் 4.1 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் என உலக வங்கி கணக்கிடப்பட்டுள்ளது. அது நாட்டின் மொத்த தேசிய உற்பத்தியில் சுமார் 4% எனவும், அரசாங்கம் முன்னெடுத்த வலுவான பொருளாதார கொள்கைகள் காரணமாக நாட்டின் பொருளாதாரத்திற்கு ஏற்படவிருந்த பாரிய பாதிப்பிலிருந்து மீள முடிந்துள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். குற்றத்துடன் தொடர்புடையவர்களே இந்த குற்றம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ளும் நிலைமைதான் இந்த நாட்டில் காணப்படுகிறது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். அல்லைப்பட்டியில் நடைபெற்ற போலீசாரின் கட்டளையை மீறி சென்ற வாகனம் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் சிறுவன் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், போரற்ற சூழலில் யாழ்ப்பாணத்தில் ஜனாதிபதி வீதிகளில் சுதந்திரமாக நடமாடக்கூடிய சூழலில் வாகனத்தை நிறுத்தாமல் சென்றவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுவிட்டு அதனை நியாயப்படுத்த முடியாது. வாகனம் ஒன்றை நிறுத்துமாறு கட்டளையிட்டு அவர்கள் கட்டளை மீறி சென்றால் வாகனத்தை நிறுத்தி வைப்பதற்கு நடவடிக்கைதான் போலீசார் மேற்கொள்ள முடியுமே தவிர சாரதியை சுட்டுக் கொல்ல முடியாது. ஒரு குற்றவாளியாக இருந்தாலும் போலீசார் சுட்டுக் கொள்வதனை ஏற்றுக்கொள்ள முடியாது. நீதியான விசாரணைகள் முன்னெடுக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அவற்றை நாங்கள் எடுப்போம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்தராஜாவும் தெரிவித்துள்ளார். போலீசாரோ நாடாளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது பிரதேச சபை உறுப்பினர்களோ யார் பிழை செய்தாலும் யார் பிழை செய்தது என்பதை தீர்மானிக்க வேண்டிய நீதிமன்றம். எனவே நீதிமன்றம் சரியான நடவடிக்கை எடுக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். நில்வளா கங்கைக்கு குறுக்கே தடுப்பு அமைந்திருப்பதால் ஏற்பட்ட பயிர்ச்சேதங்களுக்கு விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வேளாண் மற்றும் விவசாயிகள் காப்பீட்டு வாரியம் தெரிவித்துள்ளது. 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் இதற்காக ரூபாய் 1200 மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக வாரியம் தெரிவித்துள்ளது. தடுப்பு காரணமாக வெள்ளத்தின் போது தங்கள் பயிர்ச்செய்கை நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்குவதாக விவசாயிகள் 2019ஆம் ஆண்டு முறைப்பாடு அளித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 2019ஆம் ஆண்டு பெரும்போகத்திலிருந்து 2022ஆம் ஆண்டு பெரும்போகம் வரை 7 பருவங்களுக்கு நில்வளா ஆற்றின் குறுக்கே தடுப்பு அமைப்பதால் ஏற்பட்ட பயிர்ச்சேதங்களுக்கு நெல் விவசாயிகளுக்கு ரூபாய் 1200 மில்லியன் இழப்பீடு வழங்கப்பட உள்ளதாக விவசாய மற்றும் விவசாயிகள் காப்பீட்டு வாரியம் மேலும் தெரிவித்துள்ளது. இதன்போது விவசாயி அபிவிருத்தி திணைக்களம் மற்றும் மாத்தறை மாவட்ட செயலகம் மூலம் இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அமரகீர்த்தி அத்துக்கோரள மற்றும் அவரது மெய்காவலர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் குற்றவாளியாக காணப்பட்ட 12 பிரதிவாதிகளுக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. கம்பக நிரந்தர மூவரடங்கிய மேல் நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் இந்த தீர்ப்பை அறிவித்துள்ளது. குறித்த படுகொலை சம்பவம் தொடர்பாக வழக்கின் தீர்ப்புக்காக பிரதிவாதிகள் அனைவரும் இன்றைய தினம் கம்பக நிரந்தர மூவரடங்கிய மேல் நீதிமன்றில் அழைத்து வரப்பட்டிருந்தனர். இதன்போது நீதிபதிகள் இந்த தீர்ப்பை வாசித்தனர். கடந்த 2022ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் தேதி நாட்டில் இடம்பெற்ற அறகலிய போராட்டத்தின் போது நெட்டம்புவ பிரதேசத்தில் வைத்து மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் அப்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் அமரகீர்த்தி அத்துக்கோரள மற்றும் அவரது மெய்க்காவலர் ஆகியோர் அடித்துக் கொலை செய்யப்பட்டனர். இந்த சம்பவம் தொடர்பில் சட்டமா அதிபரினால் 42 பிரதிவாதிகளுக்கு எதிராக கம்பகம் மேல் நீதிமன்றில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த வழக்கு விசாரணை நிறைவடைந்த நிலையில் கடந்த ஜனவரி 14ஆம் தேதி வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அந்த தீர்ப்பு இன்றைய தினத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டிருந்தது.
இதற்கமைவாக இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் 4 பேர் 5 வருடம் ஒத்திவைக்கப்பட்ட 6 மாத கால சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த சம்பவம் தொடர்பில் குற்றஞ்சாட்டப்பட்டிருந்த 23 பேர் வழக்கிலிருந்து நிரபராதிகளாக கருதி விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். மோட்டார் சைக்கிள் ஒன்று உயர் மின்னழுத்த மின் கம்பத்துடன் மோதியதில் இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக மொரட்டுவை தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். மொரட்டுவை ஹொரல்வெல்ல பிரதேசத்தைச் சேர்ந்த 19 வயதுடைய குறித்த இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த இளைஞன் இரவு பாணந்துறையிலிருந்து மொரட்டுவை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போது கொரளவெல்ல லன்சியா தேவாலயத்திற்கு அருகில் வைத்து சிறிய ரக லொரியொன்று முந்திச் செல்ல முயன்றுள்ளார். இதன்போது மோட்டார் சைக்கிள் கட்டுப்பாட்டை இழந்து எதிர் திசைக்கு இழுத்து செல்லப்பட்டு அங்கிருந்து மின்கம்பத்தில் மோதியுள்ளது. இதில் படுகாயமடைந்த இளைஞன் உடனடியாக பாணந்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. உயர்தர பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெறும் மாணவர்களுக்கு புலமை பரிசில் வழங்குவதற்கான புதிய முயற்சி கல்வி அமைச்சினால் அறிவிக்கப்பட்டுள்ளது. காபோத உயர்தர பரீட்சையில் அதிக இசட் புள்ளிகளை பெற்றுக் கொள்பவர்களுக்கே இவ்வாறு புலமை பரிசில் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் குறித்த மாணவர்கள் மதிப்புமிக்க சர்வதேச பல்கலைக்கழகங்களில் தங்கள் விருப்பப்படி பட்டப்படிப்புகளை தொடர முடியும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறித்த திட்டத்தின் போது வெளிநாட்டு பல்கலைக்கழக பட்டப்படிப்புகளுக்காக மொத்தம் 200 புலமை பரிசில்கள் வழங்கப்படும் என பிரதி அமைச்சர் மதுன செனவிரத்ன தெரிவித்துள்ளார். அந்த வகையில் புலமை பரிசில் திட்டத்தின் மூலம் முதல் கட்டத்தின் கீழ் 32 மாணவர்கள் ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் மல்லாகம் பகுதியில் தொடருந்தில் அடிபட்டு ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. காங்கேசன்துறையிலிருந்து ஓமந்தை நோக்கி சென்ற யாழ் ராணி பேருந்தில் மோதியே குறித்த வயோதிபர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அரசு ஊழியர்களுக்கு ஜனாதிபதி வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல். சூடுபிடிக்கும் யாழ் இளைஞன் துப்பாக்கிச் சூடு விவகாரம் சீறும் தமிழ் எம்பிக்கள். விவசாயிகளுக்கு கிடைக்கவுள்ள பணம் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. அபயகீர்த்தி அத்துக்குரல படுகொலை 12 பேருக்கு மரண தண்டனை விதித்த நீதிமன்றம். வாகனத்தை முந்திச் செல்ல முயன்ற போது விபரீதம். உயர்தர பரீட்சையில் சிறந்த பெறுபேறு பெறும் மாணவர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். யாழில் தொடரூந்தில் மோதி ஒருவர் உயிரிழப்பு.